அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம வந்து ஒரு ஹரிப்பாட்டு பார்க்க போறோம். அது 18வது ஹரிப்பாட்டு. ஹரிவம்ச புராண ஹரிவம்ச புராண ஹரிநாம சங்கீர்த்தன ஹரிவீன சௌஜன்ய நேனே காஹி ஜயா நர லாதலே வைகுண்ட ஜோடலே சகலகி கடலே தீர்த்தாடன மனோமார்க கேலே தோ தே தே முகல ஹரிப்பாடி ஸ்திரவல ஜோசி ஜன்யா ஹரிநாமாச்சி ஜோடி ராம ஞானதேவா கோடி ஹரிநாமாச்சி ஜோடி ராமகிருஷ்ண ஆவடி ராமகிருஷ்ண ஆவடி சர்வகாலா அப்படின்னு வருது. என்னன்னா இப்ப வந்து ஹரிப்பாடு அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், சங்கீர்த்தனம் ஹரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தியாகராஜ பாகவதர் மாதிரி அந்த சங்கீர்த்தனம்லாம் தெரியணும். இல்ல சங்கீர்த்தனம் தெரிய வேண்டாம், சாதாரண பாட தெரியணும். பாடவே வராது, எனக்கெல்லாம் பாடவே வராது. என்னடா நமக்கெல்லாம் ஹரிப்பாட்டு பாடினாதான் நாம வந்து முக்தி கிடைக்கும்னு சொல்றானே, நமக்கு பாடவே வராதே, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டா இந்த பாட்டு ஹரிவம்ச புராண ஹரிநாம சங்கீர்த்தன. நீ ஹரிவம்சத்தின் புராணத்தை படித்து அதை உணர்ந்து கொண்டாலே அதை சங்கீர்த்தனம் செய்ததற்கு உண்டான சமயம்.
தோஷி
ஸோ அதை வந்து ஹரி ஹரி ராம் கிருஷ்ண ஹரி ராம் கிருஷ்ண ஹரின்ட்டு அப்படியே பாட்டு பாடி ராகத்துல மிதந்து அப்படியே ஹரியோடு ஐக்கியமாக அந்த சங்கீர்த்தனம் உனக்கு வரலன்னா பரவாயில்ல, ஹரிவம்ச புராண ஹரினே பத்தின புராண கதைகளை படி கேளு, அது ஹரிநாம சங்கீர்த்தனுக்கு இணையானது அப்படிங்கிற.
ஸ்திராவளா.
இப்ப பாட வரலன்னா பரவாயில்ல, படிப்போம் கேட்போம். ஸோ ஹரியை பற்றின புராண கதைகளை கேட்போம். ஸோ நீ அப்படி கேட்டேன்னா அது பாடுவதற்கு இணையானது. என்ன பாட வேண்டும் பாட வேண்டும் நாமத்தை ஜபிக்க வேண்டும்னே சொல்லிட்டு இருந்தாரே, அது நமக்கு வரலையே அப்படின்னா சங்கீர்த்தனத்துக்கு ஈக்குவலானது ஹரிவம்ச புராண ஹரிநாம சங்கீர்த்தன ஹரிவீன சௌஜன்ய நேனே காஹி. ரொம்ப பிடிச்ச வரி, ஹரிவீன சௌஜன்ய நேனே காஹி. சௌஜன்யம் அப்படின்னா இணக்கம், அதாவது ஒரு பியூர் ஃப்ரெண்டு, அதாவது நல்ல ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா அவன்கிட்ட என்ன வேணா சொல்லலாம், அவனை கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், அதாவது முழு ஒரு சுதந்திரத்தை ஒரு உணர்வேன் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டுகிட்ட இருக்கும்போது. இப்போ ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, சொன்னா எதை எப்படி ஏற்றுக்குருவாங்களோ, சொன்னா உள்ள மனசு கஷ்டப்படுமோ, இல்லை சொன்னா மூஞ்சியை திருப்பிக்கிடுவாங்களோ, இல்லை சொன்னா வந்து கோபித்து கொள்வார்களோ, இல்லை சொன்னா எதிர்த்து நம்மளே பேசுவோம், நீ யோக்கியமா அப்படிங்கிற மாதிரி எதிர்த்து பேசுவானோ அப்படின்னு சொல்லி சில இது இருக்கும். ஃப்ரெண்டாவே இருந்தாலும் அந்த ஃபுல்லா உள்ள தோணுதெல்லாம் அப்படியே ஒரு சௌஜன்யமா இணக்கமாகலாம் இருக்க முடியாது.
ஆனா ஒரு சில ஃப்ரெண்டுகிட்ட இருக்கலாம். ஸோ என்ன வேணா சொல்லலாம், கோச்சுக்க மாட்டார். அப்படி ஒரு சௌஜன்யமான ஒரு ஃப்ரெண்டு, உள்ள தோணுனதை என்ன வேணா சொல்லலாம். அப்படி ஒரு சௌஜன்யமான ஃப்ரெண்டு கிடைக்கிறது அரிது. அதுக்கு என்ன சொல்றான்? ஹரிவீன சௌஜன்ய நேனே காகி, ஹரியை விட சௌஜன்யமாக உன்னிடத்தில் இருப்பவன் எவன்டா அப்படிங்கிறார். ஹரிவீன சௌஜ, ஹரி இல்லாமல் சௌஜன்ய நேனே காகி எவன் இருக்கிறான் அவன்கிட்ட? ஹரியை விட சௌஜன்யமாக யார் இல்லை. ஹரி இல்லாமல் சௌஜன்யமாக யார் இருக்க முடியும்? அப்ப ஹரியை விட சௌஜன்யமாக இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அப்ப ஹரி அப்படின்னா அவ்வளவு சௌஜன்யமாக இருக்கிறது. ஸோ அந்த பரபிரம்மம், அந்த ஹரி வந்து சௌஜன்யமாக இணக்கமாக இருக்கிறது. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா நம்ம ஈஸியாவே புரிஞ்சுக்கலாம். மூச்சு காற்று உள்ள போயிட்டு போயிட்டு வருது. இந்த மூச்சு காற்றை வைத்து நம்ம என்ன பண்ணாலும் மூச்சு காற்று கோச்சுக்கவா போகுது. அது அப்படியே நம்மிடம் இணக்கமாக ஜாலியாக எனக்கு எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்து, நான் உறங்கிய பிறகும் அது தல வேலைகளை செய்து எனக்காக பல தியாகங்களை செய்தாலும் எனக்கு அப்படி ஒரு இணக்கமாக இருக்கிறது. நான் இதை எனக்கு வந்து கண்டிஷன் போடுறதில்லை, என்னிடம் கோபிச்சு கொள்றதில்லை. இன்ஃபேக்ட் சிகரெட் அடித்து அதை நாசம் படுத்தினாலும் அதை வந்து சௌஜன்யமாக. இப்படி ஒரு சௌஜன்யத்தை யார் குடிப்பா? அதே தான் சூரியன், நிலம், பஞ்சபூதங்கள். அப்படி ஒரு சௌஜன்யத்தை இணக்கமாக நம்மிடம் காட்டுகிறது. அது அன்கண்டிஷனாக, அன்லிமிட்டடாக, எந்த விதமான கண்டிஷனும் போடலை. ஸோ அதை தான் சொல்றாரு, ஹரி சௌஜன்யமாக இருக்க எனக்கு அவன் பார்க்கலையே, இவன் என்கிட்ட கேட்கலையே, இவன் என்ன மதிக்கலையே, இவன் வந்து விட்டுட்டு போயிட்டானே, இவன் நம்மளை வந்து கூப்பிட மாட்டேங்கிறானே, இவன் நம்ம பேசுறதை கேட்க மாட்டேங்கிறானே, நம்மளை வந்து ஒதுக்கிட்டே இருக்கிறானே அப்படிங்கிற ஃபீலு எவனுக்கு வேண்டாம். இவனை விட சௌஜன்யமாக உலகத்தில் யார் இருக்கிறாள்? ஹரிவீன சௌஜன்ய நேனே காஹி அப்படிங்கிற. அப்ப ஹரியை விட சௌஜன்யம் உனக்கு யார்? ஹரிதான். ஹரிவம்ச புராண ஹரிநாம சங்கீர்த்தன ஹரிவீன சௌஜன்ய பியா நர லாதலே வைகுண்ட ஜோடலே சகலகி கடலே தீர்த்தாடன தயாளர. அதாவது அப்படி ஹரிவம்ச புராணத்தை படிப்பவன் வைகுண்டத்தை அடையும் ஆனந்தத்தை அடைகிறான். வைகுண்டத்தை அடைகிறான். ஜயா நர லாதலே வைகுண்ட ஜோடலே. அது மட்டும் இல்ல, சகலகி கடலே தீர்த்தாடன, எல்லா கடலே எல்லா ஆறுகளிலும் தீர்த்தாடினதுக்கு உண்டான சமத்தை, ஒரு புண்ணியத்தை அடைவாங்கிறார். இங்க சகல கடலிலையும் தீர்த்தாடின புண்ணியம் உனக்கு கிடைத்து விடுகிறது நீ ஹரிவம்ச புராணத்தை படிச்சா. அப்போ ஹரிவம்ச புராணம் படிச்சா அதுவே சங்கீர்த்தனமா மாறுது. ஹரி மீன ஹரி அப்படி உன்ட்ட சௌஜன்யமா இருப்பதை நீ உணர்வாய். அதை உணர்ந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் ஹரிவம்ச புராணத்தை படிச்சேன்னா வைகுண்டம் கேரண்டி, புண்ணியம் கேரண்டி.
எல்லா விதமான புண்ணியங்களும் கேரண்டி, பேரானந்தமும் கேரண்டி. புண்ணியம்னா என்ன? லௌகீக எல்லா விதமான லௌகீக இன்பங்களையும் நீ அடையலாம். முடிஞ்சு முடிவில் பேரானந்தமான பெர்மனண்டாக வைகுண்ட ஆனந்தத்தையும் நீ அடையலாம் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. ஆனா நீ ஹரிவம்ச புராணத்தை கேட்டா போதும், படிச்சா போதும், அதை பத்தி பேசினா போதும், நீ அப்படியே ராகத்துடன் பாட வேண்டாம். அந்த சௌஜன்யத்தை உணர்ந்தால் போதும், உனக்கு வைகுண்டமும் புண்ணியமும் கேரண்டி. அதான் சொன்னாரு, சகலை கடலே தீர்த்த மனோமார்க்க கேலா தோ தே தேர் முகலா அடி ஹரிப்பாடி திரவலா தோசி தன்யா. இப்படி இல்லாம உன் மனம் போக்குல போனேன்னா மனோமார்க்க கேலா தோ தே தே முகலா, காணாம போயிருவே, தொலைந்து போவாய். என்ன அர்த்தம்? ஹரியை பாடாம என் மனசு தோணுனபடி, என்னுடைய விருப்பு வெறுப்புப்படி, என்னுடைய அகங்காரப்படி, என்னுடைய இஷ்டத்துக்கு திமிர்த்தனமாக அலட்சியமாக நான் பாட்டு போனேன்னா நீ தொலைஞ்சிருவ. எப்பயுமே ரெண்டு சொல்லிடுவாரு. முதல்ல அப்படியே படி, உனக்கு வைகுண்டம் கிடைக்கும், சகல புண்ணியம் கிடைக்கும். இல்லாம உன் மன மர இஷ்டத்துக்கு போனேன் நீ தொலைஞ்சே போயிடுவ. பண்ணுனா அது கிடைக்கும், பண்ணலைன்னா நீ தொலைஞ்சிருவ. ரெண்டையும் சேர்த்து சொல்லிடுவார் எப்பயுமே ஞானதேவர், எல்லா இடத்துலையும் அதான். ஸோ இன்னொரு பாட்டில் கூட வரும், 4 வகை புண்ணியங்கள் எல்லாம் தாரேன்னு சொல்லிட்டு, அப்படி இல்லைன்னா யமன் வாயில போய் விழுந்துருவே அப்படின்னு. அதே தான் இங்கேயும் சொல்றாரு. ஸோ எல்லாம் புண்ணியம், வைகுண்டம் கிடைக்கும், சகல தீர்த்தாடன புண்ணியம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். எப்போ ஹரிவம்ச புராணத்தை நீ படிச்சு கேட்டா. இல்லை அப்படின்னா உன் மன போற போக்குல உன் இஷ்டத்துக்கு திரிந்தால் நீ தொலைந்து போவாய், புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற. சரி, உடனே உனக்கு புரிஞ்சிருச்சு, ஆமா ஹரி பாடணும், இல்லைன்னா நான் தொலைஞ்சிருவேன், இப்பேற்பட்ட புண்ணியமும் கிடைக்குது, பாடலைன்னா பெரும் நஷ்டமும் இருக்குது, அப்ப வேற வழி இல்லை, நான் பாடிதான் ஆகணும், அப்ப வேற வழி இல்லை பாடிதான் ஆகணும் அப்படின்னு ஒரு ஸ்திரத்தன்மையை கொண்டு வந்துடுறது. அதான் ஹரிப்பாடி ஸ்திரவலா தோச்சி தன்யா. ஸ்திரமான ஸ்டெடியான ஹரிநாமத்தை, ஹரியை நினைக்கும் அந்த சரண்டர் ஃபீலை ஸ்டெடியாக, ஸ்டெடினா ஸ்திரமாக, திடமாக விடாமல் நீ வந்து குடிச்சேன்னா நீ தன்யவான் ஆவாய், நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்டா. அதனால ஸ்திரமா புடிச்சுக்கோ. மனோமார்க்க கேளே அப்படின்னா போதே, நான் என்ன பண்றது, மனசு போயிருதே, கவலைப்படாதே, கொஞ்சம் திடத்தை கொண்டு வா. ஹரியை திடமாக பிடித்தேன்னா நீ தன்யவான் ஆவாய், நீ கொடுத்து வைத்தவன் ஆவாய். ஆதலால் நீ ஹரியை திடமாக பற்றி கொள், மனோமார்க்கத்துக்கு போகாதே, போனா நீ தொலைஞ்சிருவ. இதுதான் மூணாவது பாயிண்ட்.
அடுத்து மனோமார்க்க கேளாக்குன்னு நிறைய கதை நம்ம சொல்லியிருப்போம். அதாவது இந்த மனசு வந்து ஈஸியா உன்னை ஏமாத்தும் அப்படின்னு. காலையில அலாரம் அடிக்கும். காலையில அலாரம் அடிக்கும் போது மனம் என்ன சொல்லும், நைட்டு என்ன சொல்லும், ஆமா காலையில கண்டிப்பா எந்திரிச்சிடணும், மனசு நமக்கு கூட இருக்கிற மாதிரியே சொல்லும். அடுத்து என்ன பண்ணோம், காலையில் 4 மணிக்கு அலாரம் அடிக்கும்போது கண்டிப்பா எந்திரிச்சிருவோம், ஆஃப் பண்ண ஒரு 10 நிமிஷம் படுத்து எந்திரிச்சிருவோம். 10 நிமிஷம் சொல்லிட்டு 5 மணி ஆயிரும். 5 மணி ஆன பிறகு ஐயோ 5 ஆயிடுச்சே, நம்ம எந்திரிச்சு ஒன்றும் பண்ண முடியாது, இன்னைக்கு எப்பயும் போல ஒரு 7 மணி வரைக்கும் தூங்கிடுவோம், நாளையில இருந்து கண்டிப்பா எந்திரிப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மனம் எப்பயுமே எதிர்க்காது, சண்டை போடாது, கூடவே இருந்து அது அப்படியே தன் வழிக்கு இழுத்து சென்று உன்னை மயக்கி விடும். அதனால நீ ஸ்திரமாக இரு அப்படிங்கிறாரு. இந்த ஏகாதசி விரத குரங்கு கதையெல்லாம் கேட்டிருப்பேன். ஏகாதசி எல்லா குரங்குகளும் ஏகாதசி விரதம் என்றால் முடிவு என்று மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருந்தன. உடனே ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. ஒரு குரங்கு சொல்லியது, ஏன் கீழே உட்காரணும், மேலே போய் உட்காந்துக்குறோம், சாப்பிட தானே கூடாது. அப்ப மனம் வந்து எப்பயுமே வந்து எதிர்க்காது, கூட தான் ஒத்துழைக்கும். ஆமா இல்ல அப்படின்ட்டு ஆமா அதை பேச்சை கேட்டு நேரா போய் பக்கத்துக்கு மேலே போய் உட்காரும். மேலதானே உட்காந்துருக்கோம், ஏன் பழம் பக்கத்துல போய் உக்காந்தானே, அதை பார்த்தாலாவது கொஞ்சம் நமக்கு வந்து பசி இல்லாம இருக்கும்ல, சாப்பிட தானே கூடாது. உடனே அதுக்கும் ஒத்துழைக்குது, ஆமா இல்ல அப்படின்ட்டு ஏமாத்துது. அதாவது எனக்கு நன்மை செய்வதாக கூறி மனம் தன்னுக்கு இழுத்துட்டு போயிட்டு இருக்கு, தெரியல. மனோமார்க்க கேளு, இப்படியே போனேன்னா இப்படிதான். அப்புறம் அங்க போய் உட்காருது, உக்காந்துன்னா பக்கத்துல உட்காந்தாச்சு. அப்புறம் உக்காந்தவொடனே பாக்குது, தொடலாம் இல்ல, சாப்பிட தானே கூடாது, தொட்டா என்ன தப்பு அப்படின்னு அந்த மாமரத்துல இருக்கிற அந்த மாம்பழத்தை தொட்டு பார்க்குது. அப்ப எல்லாம் மனசு சொல்லுது, மனசு விரதத்துக்கு உண்டான வழியை தான் சொல்லிட்டு இருக்கு இது வரைக்கும். அப்படிதான் குரங்கு நினைச்சிட்டு போயிட்டு இருக்கு. அப்புறம் நேரம் டக்குன்னு வந்து அது தொடும்போது அது நகை வந்துருது. நகத்துல வந்து ஒரு பழம், அந்த நகம் கீறிடுது. கீறுறது நகத்துக்குள்ள ஒரு பழம் சிக்கிக்கிறது. படக்குன்னு அந்த குரங்கு புத்தியில டக்குன்னு எடுத்து வாயில வச்சிருது. அந்த கண்ணிமிக்க நேரத்துல மனசு ஒண்ணு பண்ணிடுது. டக்குன்னு வாயில வச்சோன்னே பழம் உள்ள போயிருது. ஐயையோ விரதம் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், இந்த ஏகாதசி நம்மளால விரதம் இருக்க முடியாது, நம்ம அடுத்த ஏகாதசியில இருந்து விரதம் இருந்துக்கலாம். அப்ப தெளிவா விரதம் நீ இருக்கவே இருக்காதே, விரதம் இருக்கலாம் தப்புன்னா மனசு சொல்லாத, வா இருக்கலாம், சூப்பரா இருக்கலாம், உன் விரதத்துக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணு, வா கிளையில ஏறு, மரத்துல உட்காரு, சரி அடுத்த வாரம் இருந்துக்கலாம். அப்ப கடைசியில விரதம் இருக்க விடாம அந்த மனம் நம்மை தடுத்து கொண்டிருக்கிறதுமா, அப்ப நீ தொலைஞ்சுதான் போவ, இப்படிதான் ஏமாத்திட்டு இருக்கு. அதுல இருந்து நீ விடுபடணும்னா திடமான ஹரிப்பாட்டை பாடினால் நீ தன்யவானாகி அதுல இருந்து விடுபடுவாய்.
அதான் ஞானதேவா கோடி ராமகிருஷ்ண ஆவடி, ஞானதேவா கோடி ஹரிநாமாச்சி ஜோடி ராமகிருஷ்ணாவடி சர்வகால அப்படிங்கிறார். அப்ப ஞானதேவனாக நான் சொல்றேன், ஹரிநாமத்தோடு ஜோடி சேர்ந்து ராமகிருஷ்ணனின் அன்பை பெற்று எப்போதும் ஆனந்தமாக இருந்தேன். இப்ப நான் சொல்றேன்டா, நீ ஜோடி யார்கிட்ட சேரு, ஹரிநாமத்தை ஜோடி சேர்ந்தேன்னா ராமகிருஷ்ணனின் அன்பை பெற்று நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்கலாம். ராமகிருஷ்ணனின் அன்புன்னா பேரானந்தத்தில் நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஸோ இது இந்த அதான் ஹரிபாட் சொல்ல வருது. ஸோ பாட தெரியலையா, வம்சத்தை புராணத்தை பண்ணு, அவனை மாதிரி சௌஜன்யமா இருக்கிறது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை, அதை உணரு. இதை உணர்ந்தால் நீ வைகுண்டத்துக்கும் சகல புண்ணியங்களையும் பெறுவாய். அப்படி இல்லாம மனம் போன போக்குல போனேன்னா நீ தொலைஞ்சிருவ. அதனால திடமாக ஹரியை பாடி தன்யவான் ஆகி ஹரிநாமத்தோடு ஜோடியை சேர்ந்து சர்வகாலமும் ஆனந்தமாக இரு அப்படிங்கிறதான் இந்த பாட்டோட அர்த்தம்.